நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கணேசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இருக்கிறவங்க அள்ளி முடியிறாங்கன்னு ஒரு பழமொழி கிராமங்களில் சொல்லப்படுவதுண்டு. ஒரு சில வருடங்களுக்கு முன்னால மேட்டூர் அணையில தண்ணி நிறைய இருந்துச்சு. அதனால எப்பவும் திறக்கிற ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு பதிலாக முன்னாலேயே திறந்துட்டாங்க. அதே போல மின்சாரம் இருந்தா கொடுக்காம விட்டுடுவாங்களா? இருக்கு, கொடுக்குறாங்க. பொதுவா நெல் சாகுபடி செய்யப்படும் இடங்கள்ல சில சிறப்பு திட்டங்களை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தி செயல்படுத்தும். இதுல ரொம்ப முக்கியமானவை தண்ணீர், அப்புறம் மும்முனை மின்சாரம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் கரண்ட் கிடைச்சா குறுவை நெற்பயிரை கொண்டாந்துட முடியும்னு சில பல விவசாயிகள் சொன்னது நமக்கு நினைவுக்கு வருது. தண்ணி இல்லைன்னா கூட ஆழ்துளை கிணறை வச்சு சமாளிச்சிடலாம்ங்கிறாங்க. ஆழ்குழாய் கிணறு வசதியுள்ள உங்களை மாதிரி விவசாயிகள் நெல் சாகுபடி செய்திடலாம். எங்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நெல் சாகுபடி செய்யுங்க, செய்யணும். ஏன்னா உலகோர்க்கு உணவளிக்கக்கூடிய உன்னத தொழில், அதுவும் உணவு உற்பத்தி செய்கிறீங்க. உயிர் உரங்கள் மற்ற இடுபொருட்களை விநியோகம் செய்யவும் ஏற்பாடுகள் செய்திருக்கு அரசு. வாய்ப்புள்ள விவசாயிகள் பயன்படுத்திக்கத்தான் இருக்கிறவங்க அள்ளி முடியிறாங்க என்ற பழமொழி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டது. கணேசன் ஐயா, இந்த கடுதாசியில் இன்னொரு முக்கியமான தகவலை குறிப்பிட்டே ஆகணும். சரியான மழை கிடைக்கல, பருவமழை காலத்தில் பெய்ய மாட்டேங்குது, எப்போவாவது பெய்யும் மழை நீரையும் நாம் சேமிக்கிறது இல்லை, நேராக கடலுக்கு போயிடுது. இதனால் நிலத்தடி நீர்வளம் குறைந்து போயிடுது. முன்னாலெல்லாம் டெல்டாவில் ஆழ்குழாய் கிணறு ஒரு நாற்பது அடி ஐம்பது அடியில் போட்டாலே தண்ணி கிடைச்சிரும், நல்ல தண்ணியாகவும் இருக்கும். ஆனால் இப்போ முந்நூறு அடி நானூறு அடி போக வேண்டியிருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் எழுநூறு அடி எண்ணூறு அடி வரை போகிறாங்க. ஏன் ஆயிரம் அடி வரை போர் போடுறதா சொல்கிறாங்க. நிலத்தடி நீர் மட்டம் இவ்வளவு கீழே போனாலும் நீர்மூழ்கி மோட்டாரை கொண்டு போய் தண்ணி மட்டத்தில் வச்சு தண்ணியை உறிஞ்சி வெளியே எடுக்கிறோம். அந்த அளவுக்கு நிலத்தடியில் தண்ணியை சேமிக்க ஏதாவது செய்கிறோமா? வங்கியில் பணம் போட்டால் தான் எடுக்க முடியும். பணம் போடாமலேயே செக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா பணம் இல்லைன்னு திரும்பி வந்துடுறது மட்டுமில்லை, கைது பண்ணி சிறையில் அடைக்கவும் சட்டம் இருக்கு. கணேசன் ஐயா, அந்த மாதிரி நிலத்தடி நீர் எடுக்கிறவங்க கட்டாயம் நீரை சேமிக்கணும்னு அரசு ஒரு சட்டம் போடணுமா என்ன? நமக்குன்னு பொறுப்பு இருக்கு. நமது கடமையை நாம் சரியாக செய்யணும். அதனால் மழை தண்ணியை நிலத்துக்கு அடியில் சேமிக்க வழிவகை செய்யணும். வாய்ப்பும் வசதியும் உள்ளவர்கள் ஓரளவுக்கு மட்டுமே இந்த பருவத்தில் நெல் சாகுபடி செய்யணும். தண்ணி இருந்தா கூட. நெல் அதிக நீர் தேவையுள்ள ஒரு பயிர். குறைந்த நீர் தேவையுடைய பயிர்களை தேர்ந்தெடுக்கலாம், சாகுபடி செய்யலாம். அல்லது பசுந்தாள் உர பயிர்களின் விதைகளை விதைச்சு வைக்கலாம். மழை கிடைக்கும் போது உழவு ஓட்டி வச்சு சணப்பு, தக்கப்பூண்டு போன்ற பசுந்தாளுரங்களின் விதைகளை விதைக்கலாம். தண்ணி வசதி இல்லைன்னா குறுவை பருவத்தில் நிலத்துக்கு ஓர் ஓய்வு கொடுக்கலாம். யோசனை செய்யுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.